அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு நெற்கட்டான் சேவலினுடைய மன்னன், தலைமகன், முதல் சுதந்திர போராட்ட வீரன் பூலித்தேவனுடைய பிறந்த நாள். அவரை போன்ற வீரம் மிகுந்த இந்த தமிழக மண்ணில் பிறந்ததற்கு நம்ம எல்லாம் பெருமை கொடுத்திருக்கணும். இது எதுக்கான இந்த காணொலினா, பூலித்தேவனுடைய பிறந்த நாளோ அல்லது நினைவு நாளோ அல்லது தேவருடைய பிறந்த நாளோ நினைவு நாளோ மருதுசாகருடைய பிறந்த நாளோ நினைவு நாளோ வரும்போது 144 தடை போட்டுருவாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு வருத்தமா இருக்கும். அதே மாதிரி நாட்டின் சுதந்திரத்துக்காண்டி பாடுபட்டவருடைய சிலைகள் எல்லாமே வந்து கூண்டுக்குள்ள இருக்கும். தேவருடைய சிலை கூண்டுக்குள்ள இருக்கும், புலித்தேவருடைய சில இடத்துல கூண்டுக்குள்ள இருக்கும். அப்பெல்லாம் பார்க்கும்போது மனசுல, அதாவது சுதந்திரம் வாங்கி கொடுத்த அவர்கள் சுதந்திரம் இல்லாமல் கூண்டுக்குள்ளா அப்படின்ற கேள்வி எனக்குள்ள எழுதும். அது போன்ற நிலைமை நம் மாற வேண்டும். அதாவது நம்முடைய இளைஞர்கள், முக்குலத்தோர் சமுதாய இளைஞர்கள், நீங்க புகழ் வணக்கம் செலுத்த போறதுக்கோ நன்றி செலுத்த போறதா இருந்தா அமைதியான முறையில், அதாவது நான் செய்யக்கூடிய ஒரு செயல் என்னுடைய தாய் தந்தைக்கு பெருமையும் புகழையும் உண்டாக்கும் விதமா இருக்க வேண்டும். அப்புறம் வந்து நீங்க வந்து பூலித்தேவன் அப்படின்னா அவரோட வரலாற்றை பறிச்சா உனக்கு வீரம் வரணும். அதுக்காண்டி வாளும் வேலையும் எடுத்துட்டு போய் இருக்கணும் அப்புறம் வெட்டு குத்து. அவர் காலத்துல வீரம் விலை உணவு. அன்றைய காலத்துல வீரம் தான் என்னது ஆளுமை செய்வதற்கான தகுதி. ஆனா இன்னைக்கு வீரம் விலை போகாது. அதைத்தான் வந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து அன்னைக்கே சொல்லிட்டாரு. விவேகமற்ற வீரம் முரட்டுத்தனம், வீரமற்ற விவேகம் கோழைத்தனம் அப்படின்னு அவர் அன்னைக்கே சொல்லிட்டாரு. அதனால இன்னைக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, நீ கத்தி வேலி ஏந்தவனா, அறிவாயுதம் ஏந்தணும், அரசியல் படிக்கணும், கல்வியிலையும் பொருளாதாரத்திலும் நம்ம மக்களை உயர்த்தணும், நீனும் உயரணும். இந்த நம்ம செய்யக்கூடிய ஒரு செயலால நம்ம பூலித்தேவனுக்கு நற்பெயரை உண்டாக்கணும். அதை புரிஞ்சுக்கிறங்க, தெரிஞ்சுக்கிறங்க. ஏன்னா நான் சொல்லிட்டேன், நீங்க செய்யக்கூடிய செயலை வச்சு நீங்க நாளைக்கு ட்ரோல் பண்ணதுக்கு, உங்கள் மீது சேற்றவாறு இறைக்கிறதுக்கு எல்லா மீடியாக்களும் இப்பயே காத்துக்கிட்டு இருப்பானுங்க. சரிங்களா? அதை புரிஞ்சுக்கிறங்க. அப்புறம் வீரம் என்றால் என்ன? வீரம்னா என்ன? அடுத்தவனை துன்புறுத்துவதா, அடுத்தவனை அடக்குவதா, அடுத்தவனை ஒடுக்குவதா, பாமரனை பயமுறுத்துவதா? அப்படி இல்லைங்க. வீரம் என்றால் தன் உயிரை கொடுத்தேன் மற்றவனை காப்பது. அது ஒரு வீரம். அன்னைக்கு தன் உயிரை கொடுத்து இந்த மண்ணை காத்தப்ப புலித்தேவர். அதனாலதான் அவரோட வரலாற்றை இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா அவர் உயிர் எடுத்தார் யார? மாற்றான், இந்த மண்ணிற்கு சம்பந்தம் இல்லாத அடிமை. வீரம் என்பது இன்னொரு வரியில சொல்றான், அடிமைப்படுத்துவதல்ல, அடிமைத்தனத்துக்கு எதிராக போராடுவதுதான் வீரம். நீ வந்து புலித்தேவருடைய வரலாற்றை படிச்சினாவோ, தேவருடைய வரலாற்றை படிச்சினாவோ, மருதுபாண்டியருடைய வரலாற்றை படிச்சினாவோ, நீ என்ன நினைச்சுக்கிறனா, நமக்கு கீழே இருக்கிறவனை ஒடுக்குறது அல்ல, அடுக்குவதல்ல வீரம். நமக்கு மேல இன்னைக்கு இந்த ஆட்சியாளர்களால் அன்னைக்கு வெள்ளையன் வந்தான், இன்னைக்கு கொள்ளையர்கள் ஆட்சி செய்றாங்க. அவர்கள் இந்த மண்ணிற்கு இன்னைக்கு நம்ம திருநெல்வேலியை வந்து நெற்கட்டான் சேவை வந்து மண்ணையும் அந்த மக்களையும் காக்க தன்னுடைய உயிரை தியாகம் செய்தார் பூலித்தேவன். இன்னும் ஏகப்பட்டோர், சரிங்களா? வரலாற்றில் மதிக்கப்பட வேண்டியவர்கள், துதிக்கப்பட வேண்டியவர்கள் எவ்வளோ இருக்காங்க. நம்ம என்ன செய்யணும்? இன்னைக்கு என்னப்பா, அன்னைக்கு ஆங்கிலேயம் வந்து இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கானே, கார்பரேட்டர் பேர்ல வந்துகிட்டு இருக்கானே, வந்து தண்ணி எடுக்கிறான், தாமிரபரணி தண்ணி எடுக்கிறானே. இன்னைக்கு வந்து கேரளா வந்து கொண்டு கழிவை கொட்டுறியா, மலைகளை நொறுக்கிறியான், இயற்கை வளத்தை அழிக்கிறான். நீ அதுக்கு எதிராக போராடணும். அதுதான் நீ புலித்தேவனுக்கு செய்யக்கூடிய உண்மையான என்னது தொண்டு. அதை பண்ணணும் நம்ம, சரிங்களா? அவன் வெள்ளைக்காரனை ஏற்று பாட்டையும் போராடுனியா, இன்னைக்கு நீ கொள்ளைக்காரனை எதிர்த்து போராடணும். இல்லை இயற்கை வளத்தை பாதிக்கிற கொள்ளை அடிக்கிறவனை எதிர்த்து போராடணும். இந்த மண்ணுல வந்து நம்ம தாமிரபரணி நம்ம பாட்டு போறோம்ல, தமிழ ஆஸ்தி எல்லாம் தன்மானம் தாண்டா, தாமிரபரணி தண்ணி குடிச்சவன் நான்டா, பொண்ணும் போட்டும் வந்தா போர்க்களந்தான் போவாண்டா, ஒருத்தன் நம்பி வந்தா உயிர் கொடுக்கும் தேவன்டா அப்படின்னு பாடுறோம்ல. அது மாதிரி இந்த மண்ணையும் மக்களையும் காக்கணும் நம்ம. அதை விட்டு விட்டு நீ இப்போ பூலித்தேவன் பேரை வச்சுக்கிட்டு, தேவரையா பேரை வச்சுக்கிட்டு, மருதுபாண்டிய பேரை வச்சுக்கிட்டு செய்யக்கூடாத செயல்களை, சமூக சீர்கேடான விஷயங்களை செய்வதனால அவர்களுக்கு பெருமை ஏற்படும் பொழுதுல சிறுமை தான் ஏற்படும். மனதில் கொண்டு செயல்படுங்கள். நல்லதொரு, அதாவது நம்ம வந்து வருங்கால தலைமுறைக்கு ஒரு முன் உதாரணமா இருக்க வேண்டுமே, சரிங்களா? நம்மளுக்கு இன்னைக்கு பூலித்தேவன் முன் உதாரணமா இருக்காரு, வருங்கால தலைமுறைக்கு நம் முன்னுதாரணமா இருக்க வேண்டும், சரிங்களா? நல்ல கருத்துக்களை பகிர்வோம், நல்ல சமுதாயத்தை படைப்போம். நன்றி.